அன்பும் அறமும் கொண்ட தமிழ் நெஞ்சங்களுக்கு என் நெஞ்சம் நிறைந்த அன்புகளோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மாரடைப்பு, அதாவது ஆங்கிலத்துல வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாரடைப்பு வந்து இன்னைக்கு வந்து நம்ம சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையா இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு திடீர் திடீர்னு வந்து எவ்வளவு பேர் வந்து மாரடைப்பு வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கக்கூடிய செய்திகளை வந்து நம்ம வந்து அதிகமா வந்து நம்ம வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஏன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வந்து இன்னைக்கு வந்து சிறு பிள்ளைகள்ல இருந்து நடுத்தர இளைஞர்கள்ல இருந்து அதுக்கப்புறம் வயது முதிர்ந்தவங்க வர ஒரு வயது வித்தியாசமே இல்லாம இந்த ஹார்ட் அட்டாக், அதாவது இந்த மாரடைப்பு வரதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வர்றதுக்கான பல காரணங்களை பத்தி இன்னைக்கு பலருக்கும் தெரிஞ்சாலும் போதிய அளவுல விழிப்புணர்வு இல்லாதனாலதான் இந்த இறப்புகளை வந்து இன்னும் பெருமளவுல தடுக்க முடியல. இது வந்து வரதுக்கான முக்கிய காரணங்களா வந்து நம்ம பாக்குறப்ப வந்து இன்னைக்கு வந்து இரவு நேரங்கள்ல வந்து அளவுக்கு அதிகமா பலரும் வந்து தூங்காம இருக்கிறது வந்து நம்ம பாக்குறோம். ரொம்ப குறிப்பா இன்னைக்கு தமிழ் சமூகம் வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய கலாச்சார சீரழிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இரவு நேரங்கள்ல வந்து அதாவது 10 மணி 12 மணிக்கு மேல போய் பிரியாணி சாப்பிடுறது கொள்றது இந்த மாதிரியான அதனால வந்து அவங்க என்ன ஆகுது அப்படின்னா அவங்க இரவு நேரங்கள்ல லேட்டாகவும் தூங்குறாங்க கொள்றாங்க. இந்த மாதிரியான காரணங்கள்னாலையும் இது மாதிரி பலவிதமான காரணங்கள் இருக்கு. இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவை நோக்கி நான் போறனால இதை ஒரு முக்கியமா இந்த இடத்துல நான் வந்து குறிப்பிடுறேன். அப்போ வந்து இப்படி இரவு நேரங்கள்ல அவங்க வந்து தூங்காம இருக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இரவு நேரங்கள்ல இந்த ஃபாஸ்ட் ஃபுட், இந்த பிரியாணி இதை மாதிரி தாண்டி உங்களுக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளையும் வந்து இவங்க வந்து அளவுக்கு அதிகமா உட்கொண்டுட்டு அப்புறம் வந்து பொழுதன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த மொபைல் யூஸ் பண்றதை வைக்கிறது, இது மாதிரியான பலவிதமான காரணங்கள்னால இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா மன அழுத்தங்கள் உருவாகும். இந்த மன அழுத்தங்கள் மூலியமாவும் வந்து இவங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. இன்னைக்கு நம்ம ரொம்ப குறிப்பா சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய சமூகத்துல பலரும் வந்து அது ஏழ்மையில இருக்கட்டும், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கட்டும், இல்ல சில நேரங்கள்ல பணக்காரங்களாவே கூட இருக்கட்டுமே, தன்னுடைய வேலை பளு காரணமா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா காலை நேரங்கள்ல உணவு உட்கொள்றதை வந்து பெரும்பாலும் தவிர்க்கிறாங்க. அப்ப இப்படி தவிர்க்கிறனால அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா இதனாலேயும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விதமான மன அழுத்தங்கள் உருவாகி ஹார்ட் அட்டாக் உருவாகுது அப்படின்றதான் வந்து மருத்துவ வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப நான் சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.